அண்ணா எப்படி இருக்கீங்க?
தம்பி ரொம்ப நல்லா இருக்கேன் தம்பி.
ஆஹ் இளைய தளபதி இளைய காமராஜர் ஆனாரு.
ம் ஆ
இளைய காமராஜர் வந்து இப்போ வந்து புரட்சி தளபதி ஆயிட்டாரு.
இந்த பேர்லாம் யார வைக்கிற ஆளா? பதினோரு பேர் கொண்ட குழு எதனா இருக்கா?
அதான்.
ஏன் திடீர்னு புதுசா வந்த பட்டம்? ஃபர்ஸ்ட் இளைய தளபதியா இருந்தாரு. அந்த காமராஜர்னு ஏன் பேர் வேணாம்னு சொன்னார் தெரியுமா?
ஆ.
அந்த படிக்கிற பசங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க, பிரித்து எழுதுக்க கொடுத்துருக்காங்க. அதுல வந்து இளைய தளபதி இளைய பிளஸ் தளபதின்னு போட்டிருக்காங்க.
ஆமா.
காமராஜர்னு போடுறப்ப காம பிளஸ் ராஜர்னு போட்டுக்கிறாங்க.
ஐயோ.
அல்லடா இது ஏற்கனவே வந்து வேல்முருகன்ல அவர் கொஞ்சம் காமராஜர் வேலை காமமா தான் பண்ணியிருக்காருன்னு சொல்றாருல. ஓ, இந்த காமத்துக்கு தான் இவர் ராஜரா ஆயிட்டார் போல இருக்குன்னு வச்சு அடிச்சு அடி அந்த மாதிரி.
அதான்.
அதனால வந்தவனே என்ன பண்ணிட்டாரு, முதல்ல நான் காமராஜர் இல்லை, நீ வேற எதெல்லாம் வச்சுக்கோங்க அப்படின்ட்டு.
தயவு செஞ்சு இந்த இளைய காமராஜர் மட்டும் சொல்லாதீங்கப்பான்றாருன்னா அந்த அளவுக்கு இல்ல ஒரு தலைவராக போறாரு, இந்த விமர்சனத்தையும் அவரால் தாங்கிக்க முடியலையேன்ற பார்வைதான்.
இல்ல அடி அப்படி. ஆஹ் நீங்க அப்படி பாக்குறீங்க. இன்னும் நான் ஆட்சிக்கும் வரல, உள்ளியும் வரல,
அவர் தலைவரா அப்படின்னு யோசிக்கிறீங்களா?
நான் அவர்கிட்ட எல்லாம் அப்படின்ற மாதிரி பயப்படுறாரு.
ஆஹ் இது இப்படி இருந்தாலுமே கூட விஜய் அவர்கள் வந்து கட்டமைப்போட இருக்கிறாரு.
ம் ம் ம்
சரி, இனிமே இதெல்லாம் சொல்லாதீங்கப்பா அப்படின்னு இந்த கூப்பிட்டுட்டு போறாங்கல்ல அந்த பசங்க, நீங்க போயிட்டு மாவட்ட செயலாளர் பேர் சொல்லணும், ஒன்றிய செயலாளர் பேர் சொல்லணும், வட்ட செயலாளர் பேர் சொல்லணும் அப்படின்னு அங்க போய் நான் இந்த ஊர்ல இருந்து வந்துக்கிறேன், இவங்க தான் என்னை கூப்பிட்டு வந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா. ம் ம். இந்த சதுரங்க வேட்டையில வந்து ஒரு பொண்ணு சொல்லுமே, என் பேர் கயல்விழி, நான் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
அதுவும் இதுவும் அதே மாதிரி தான், சதுரங்க வேட்டை தான், மல்டி லெவல் மார்க்கெட்டிங் தான் இது.
ம்.
பட்டு அவங்க என்னன்னா, இப்போ அங்கேருந்து வரணும், வர்றவங்களும் கொஞ்சம் பூஸ்டப் ஆகணும்ல.
நிச்சயமா.
அவங்க சில விஷயங்களை ஏறி பண்றப்போ அந்த மாவட்ட செயலாளர்கள், வட்டம் பகுதி செயலாளர்கள்லாம் வந்து அவங்கள கொட்டுறாங்க.
ம்.
அடிச்ச உடனே அவங்க வெளியே போறாங்க. வெளியே போனாலும் மிரட்டுறாங்க. இப்போ அது நடக்குதான், நிறைய சொல்றாங்க.
கண்டிப்பா.
அது மிரட்டுறாங்க எங்களை, வெளியே போனாலும் வெளியே போய் பேசினா அவள் தான் உனக்கு, வெளியே போகக்கூடாது அப்படின்றாங்க. இப்போ குரூப் குரூப்பா வந்து திமுக ஜாயின் பண்றாங்க, எல்லாத்துக்கும் வேற கட்சியில போறாங்கன்னா காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து அந்த கட்டமைப்புகள் சரியில்லை, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சரியில்லை.
ம்.
மொத அதை சரி பண்ணணும். அதை சரி பண்ணாம நாட்டை சரி பண்ண வர்றது தப்பு.
இது ஒரு பக்கம் இருக்க, அந்த அதிமுக இது அம்மாவுடைய புகைப்படத்தை ஒருத்தர் நெஞ்சில தாங்கிக்கிட்டு நீங்க தான் அடுத்த முதலமைச்சர் விஜய் கிட்ட போய் சொல்லிட்டாரு.
ம் ஆ ம்
விஜய்க்கு உடனே பக்குனாச்சு, இவன் எங்க வர்றதுக்கு என்ன பிளான் பண்றான் அப்படின்ட்டு.
அப்பனா ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியை பார்த்துட்டு வந்திருப்பானோ ஸ்ட்ரைட்டா.
பாக்கெட்ல அவருக்கு, ஏன்னா அவங்க தான் இந்த அறகுறை வேலையெல்லாம் பண்ணுவாங்க.
ஆமா
ஏன்னா மண்டை மேல இருக்க கொண்டைய மறந்துட்டேனே அப்படின்ற வேலையெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. ஒருவேளை அப்படின்னு தான் வந்திருப்பாங்க போல இருக்கு. ஆனாலும் அவங்க நினச்சிக்கிறாங்க அதிமுக காரங்க, நான் ஏன் தேமுதிக அதாவது தவெக விட்டு அதிமுக இப்ப பேசுறேன்னா, அவங்க வந்து எங்க கிட்ட தான் கூட்டணியில எல்லாரும் வராங்கன்னு நினைச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஆனா இவங்களே பாஜக கூட்டணியில இருக்கிறன்றது தெரியாம இருக்கிறாங்க.
இல்ல, கட்சியில இருக்கக்கூடிய ஒரு அடிமட்டம் தொண்டை கூட இன்னொரு தலைவனை வந்து சிஎம் ஆகணும்னு ஏத்துக்க மாட்டான். ஏன் டெபாசிட் வாங்காத சீமான் கூட வச்சுக்கோங்க, அவரு கூட போய் கேட்டா எங்க அண்ணன் தான் அடுத்து சிஎம்னு சொல்லுவாங்க.
ஆமா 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 சொல்லுவாரு. ஆமா
எங்கேயே இல்லாத ஒரு கட்சி நேத்து ஆரம்பிச்சு கூட சொல்லுவான்.
ஆமா
ஆனா ஏதோ ஒருத்தவங்க புரட்சி தலைவி இவ்வளவு பெரிய ஆளுமை, அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையோட புகைப்படத்தை வச்சுக்கிட்டு இவர் போய் நீங்க தான் அடுத்த சிஎம்னா இவர் தான் வந்து சேர்த்து வைக்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மாதிரி பேசுறானுங்க.
ஆமா ஆமா ம்
இதெல்லாம் எப்படி?
இதெல்லாம் பாக்குறப்ப நகைப்புக்குரியதா தான் இருக்குது. அதாவது சீமான் சொல்லுவாரு, இதெல்லாம் சிரிச்சுட்டு போயிடணும்டா தம்பின்னு, அந்த மாதிரி தான் நினைக்கிறேன் இதையும்.
ஆஹ் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட இந்த தமிழ்நாடு கல்வியில எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது பாருங்க.
ம்
இன்னைக்கு விஜய் அவர்கள் இப்படி எல்லாம் பரிசு கொடுத்தாலுமே கூட அதுக்கு காரணம் தமிழ்நாடு அரசோடைய இந்த அரசோட வளர்ச்சி.
ஆ ம் ஆமா, உள்ள டீச்சருங்க, டீச்சர்ஸுக்கு தரப்படுற சலுகைகள், பசங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறதா இருக்கட்டும், மார்னிங்ல வந்து அவங்களுக்கு காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், சிறந்த மாணவன் திட்டம், அது இல்லாமல் இப்போ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஃப்ரீ, அது ஏசி போட்ட இது, அதுவும் இல்லாமல் இப்போ வெளிநாடுகளில் மேலை நாடுகளில் இருக்கிற மாதிரி ஒரு போர்டு, லேப்டாப்பு, சைக்கிள், எல் என்ன ஒன்றா பண்ணுங்க படிக்கிறதுக்குன்னு சொல்லி சிஎம் நிறைய திட்டங்களை எடுத்துட்டு வந்து, ஏன்னா நீ என்னன்னா ப்ரோக்ராம்லயே எல்லாருமே சிறந்த மாணவன் திட்டம்லாம் வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது, எடுத்துடாதீங்கன்றாங்க.
ஆனா இவ்வளவும் பண்ணாலும் கூட அந்த குழந்தை வந்து நான் விஜய பாக்குறதுக்காக தான் முதல் மதிப்பெண் எடுத்தேன்னு சொல்லுது.
ம் ஆமா.
இது எவ்வளவு ஒரு மோசமான விஷயம். ஏன்னா உங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் உழைச்சி என் பிள்ளைய எப்படியாவது ஒரு முதல் மதிப்பெண் எடுக்க வச்சிருன்னு பாடுபடுறாங்க.
ஆனா இதெல்லாம் இந்த நேரத்துல எம் ஆர் ராதா இருந்தாருன்னு வச்சுங்களேன், அடா பாவிங்களா நாங்கெல்லாம் நடிகர், எங்களை நடிக்கிறோம்னு தெரிஞ்ச ரசிக்கிறீங்களாடா அப்படின்ட்டு எம்ஜிஆரையே துப்பாக்கியில சுட்டவரு இந்த தடவை மிஷின் கன் ஏக ஃபார்ட்டி செவன் வந்து டடடன்னு அடிச்சிருப்பாரு. குழந்தைங்களுக்கு தெரியாது, பார்க்கறதெல்லாம் உண்மை நினைச்சு சினிமா ஒரு ஹீரோவை வந்து பிம்பமா பார்க்குது. ஆனா இதுக்காக கஷ்டப்பட்டிருக்கிறது கல்வித்துறை அமைச்சர் வந்து அன்பில் இவருக்காருல மகேஷ் பொய்யாமொழி அண்ணன் முழுக்க முழுக்க அவர் வந்து அர்ப்பணிச்சு இந்த அஞ்சு வருஷத்துல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அதே சிஎம் சொல்லு சொல்ல செயலா மாத்திருக்கிறாரு. நல்லா வந்துட்டாங்க எல்லாருமே படிப்புல.
இதெல்லாம் இப்படி இருந்தாலுமே கூட தவெக தலைவர் விஜய் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம தான்ப்பா பெரிய ஆளு, அதனால இந்த பாமக தேமுதிக நம்ம பக்கம் இழுத்துக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு போல.
ம் கட்சியை ஆரம்பிச்சு இப்ப ரெண்டு வருஷம் ஆகுது. கூட்டணி குறித்து பேசி ஒரு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் ஒருத்தன் வரல. அப்பயே தெரிய வேணாவா நம்ம கட்சி போனி ஆகுமா போனி ஆவாதான்னு சொல்லிட்டு. சரி ஓகே, நான் இங்க என்ன சொல்றேன்னா, இந்த அனில் குஞ்சான்ஸ்லாம் இருக்கிறாங்கல்ல, இவங்க வாயை மூடிட்டு கரெக்டா இருந்தாலே உங்க கட்சி வளரும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இவங்க தேவையில்லாம இந்த யூடியூப்ல இது புதுசா ஒவ்வொருத்தவங்களும் யூடியூப் ஆரம்பிக்கிறது, பெரியாருங்களை கலாய்க்கிறது, மெச்சூரிட்டி இல்லாம பேசுறது. நான் என்ன சொல்றேன்னா, உங்களதுல கொள்கை பரப்பு செயலாளர் வச்சு எந்த யார் டிவிக்கு பேட்டி கொடுக்கணும், யார் வெளியே பேசணும், தலைமை கழகத்துல இருந்து வர மெசேஜஸை எப்படி எடுத்துட்டு போயிடணும், இதெல்லாம் இதெல்லாம் பண்ணீங்கனாலே உங்களுக்கு சரியாகும். அதை விட்டு நீங்களும் ஒரு பேச்சு பேசுறது, உங்களுக்குல ஆளுங்க ஒரு ஒரு பேச்சு பேசுறது, இந்த இவங்கெல்லாம் கூட்டணிக்கு வருவாங்களான்னா கண்டிப்பா வருவாங்க, வரமாட்டேன்னு சொல்ல. ஆனா அவங்களுக்கே ஒரு பிரச்சனையில இருக்கு. உதாரணத்துக்கு நீங்க சொல்ற பாமக எடுத்துங்க, இன்னைக்கு அமித்ஷா வந்தாரு, ஓடி ஓடி நான் எப்படியா சேர்த்துருவேன்னு அதுக்கு முன்னாடி ஆர்டர் குருமூர்த்தி அமிச்சாரு, வேலைக்கு ஆகல, பருப்பு சுத்தமா ரெண்டு விஷயம் கூட வரல பழுகுது, விட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என் புள்ள சைடே வரமாட்டேன்னு அவர் கோச்சிங்னு இப்ப அவர் புள்ளைய வெளியே அமிச்சிட்டாரு. அங்க இடி ரைடுக்கு பயந்துன்னு அவரு உக்காந்துக்கிறாரு. ஸோ அந்த டீமை எப்படியா இருந்தாலும் பெரியவர்கிட்ட இருந்து தாண்டினாலும் அது போய் பாரதிய ஜனதால தான் உட்கார போகுது இரநூறு மடங்கு. இங்க பாருங்க, அநியாயமா இவங்களுக்கு துரோகம் பண்ணிருக்காங்க தேமுதிமுக திமுகவுக்கு. இவருக்கு யார் அவரு ஜி கே வாசனுக்கு போஸ்டிங் கொடுப்பாங்களாம் அன்புமணி ராமதாஸ். ஆனா கஷ்டப்பட்டு அவங்க கட்சியை வந்து இவங்க கிட்ட கொடுத்து வச்சிருக்குது, இவங்களுக்கு அடுத்த வருஷம் எலெக்ஷன்ல பார்க்கலாம், எங்களை யாராலையும் உடைக்க முடியாதுன்னு இப்ப பேட்டி கொடுக்குறாரு. அடுத்த வருஷம் இவர் ஆட்சிக்கு வரலன்னா அவங்க கண்ட கனவுலாம் பகல் கனவு அஞ்சு அஞ்சு பத்து வருஷம் வேஸ்டா போச்சுல.
அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஐம்பத்தி மூன்று ஆண்டு கால அதிமுக ஆஹ் மிக சிறப்பா ஒரு போன வாரத்துக்கு முன்னாடி கொண்டாடினாங்க.
ஆஹ் ஆஹ் ஆமா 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 ஆமா.
அங்க இருந்த இதுல பார்க்கும்போது சசிகலா அவர்கள் வந்து அதை குறிப்பிட்டு ஒரு சில விஷயங்கள் சொன்னதை நான் நினைக்கிறேன்.
ம் என்ன சொன்னேன்?
என்னன்னா, திமுகனா திருட்டு கட்சி, திருடர்கள் கட்சி அப்படின்னு சொன்னாங்க சசிகலா அவர்கள்.
யாரு? சசிகலா எங்க சின்னம்மா சொன்னாங்க.
அவங்க சின்னம்மா தான் சொன்னாங்க.
அதப்ப
ஆனா அந்த ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு விழால போன எல்லாரும் ஒரு சேர் எடுத்துட்டு போயிட்டாங்களா.
அந்த மேட்ரு தெரியாதா? முதல்ல நான் எதுக்கு சிரிச்சல்லா, திமுக திருட்டு கட்சின்னு சொல்றதுக்கு சின்னம்மாக்கு எவ்வளவு கட்சி இருக்கணும். ஏன்னா பரப்பன அக்ரஹாரம் சிறையில நாலு வருஷம் உள்ள இருந்தவங்க, அது என்ன கேஸ்ல?
அது நான் தான் சொத்து குவிப்பு வழக்கு.
திருட்டு கேஸ்ல தான். ஆஹ் அந்த மாதிரி அந்த கேஸ்ல. ஆனா திமுக கார ஆளுங்கெல்லாம் கட்சிக்காரங்களாம் உஷாருப்பா, எப்படியும் இவன் வந்து அந்த ஆட்சி கட்டில உட்கார போறது கிடையாது, அந்த சேர்ல உட்கார போறது கிடையாது, போட்ட சேர்னாச்சும் நம்ம எடுத்துன்னு போயிடலாம் சொல்லிட்டு
ஓ, அந்த சேர் இந்த சேர்.
இந்த சேர்லாச்சும் நம்மளுக்கு மிஞ்சுது அப்படின்னு எடுத்துன்னு போயிட்டு இருக்கிறாங்க. முன்னெல்லாம் இந்த வாழைப்பந்தல், வாழை மரம், அண்ணாச்சி பழம் இதெல்லாம் கட்டுவாங்க, அதை தான் எடுத்துன்னு போவாங்க. இப்போ ஒரு படி தாண்டி சாரியை தலைமையில வச்சு தூக்கின்னு போக ஆரம்பிச்சுட்டாங்க. சூப்பர்யா, இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறப்பதான் எவ்வளவு உஷாரா இருக்காங்க மக்கள்னு பாக்குறேன்.
அதிமுக ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள்னு சொன்னேன்.
எல் முருகன் வந்து பாஜக வரலாறை பரப்புற மாதிரி ஆர் எஸ் எஸ் வரலாறு அனைவரும் படிக்கணும்.
ஐயோ, ஆர்எஸ்எஸ் வரலாறு ரொம்ப நெடுஞ்ச இதுல இருந்து இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா மகாத்மா மகாத்மா காந்தியை சுட்ட கதையில இருந்து எடுக்கணும் போல.
கோவர்கர், சாவர்கர்.
இது இன்னொருத்தர் சாவர்கர் வந்து அந்த அந்தமான் நிக்கோபார் சிறையில இருந்தாரு. அவங்க வந்து அந்த ஜன்னல் ஓரத்துல ஒரு புல்புல் பறவை வந்து உட்காரும். அது மேல உக்காஞ்சி பயணிச்சுக்கினே வந்து இங்க வந்து அரசியல் எல்லாம் பேசிட்டு மறுபடியும் பயணிச்சுக்கினே போய் அங்க போவாரு. நான் சொல்லப்பா, புக்ல போட்டுக்குது. அது மா இது அதுவும் இல்லாம மூளை வளரணும்னா மாட்டு கோமியத்தை பிடிக்கணும். இதெல்லாம் மனு தர்மத்துல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஆர்எஸ்எஸ் எடுத்து வச்சிருக்கு. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இவர் இந்த மாதிரி சொன்ன உடனே நம்ம இவர் சீமான் அண்ணன் இருக்காருல்ல, ஆர்எஸ்எஸ் வரலாறு படிக்கணும்னு அப்படின்னு பத்திரிகையாளர் கேக்குறாங்க. எது சூனக்கணம் வரலாறான்னு கேக்குறாரு.
நிச்சயமா சாவர்கர் வந்து நீ வெளியே போறியா இல்ல இங்கேயே ஜெயிலே இருக்கிறியா அப்படின்றப்போ, இல்ல இல்ல நான் வெளியே போயிடுறேன், நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன்.
ஆஹ் நானும் கேட்கிறேன் அப்படின்னு எழுதி வேற குத்துக்கிறார்.
அதே ஆனா திமுகவுல அதே ஆனா வந்து திராவிட சிந்தனை கொண்ட தலைவர்கள் இருக்கும் பொழுது ஆஹ் இந்த மும்மொழி கொள்கையை எதிர்த்து அப்ப போராட்டம் பண்றாங்க.
ம் போராட்டம் பண்ணாங்க.
அப்போ அந்த தாளமுத்தும் நடராசனும் போயிட்டு நீ மன்னிப்பு கடிதம் எழுதி கொடு, இனிமே நீ போராட மாட்ட அப்படின்னு.
ம்
அந்த மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துதான் உன் உயிரை வந்து இருக்கணும்னா அப்படிப்பட்ட உயிரே மயிருக்கு சமம்னு சொன்னவங்க.
உயிரை வேணாம். பகத்சிங் மட்டும் என்ன பண்ணாரு?
நிச்சயமா
ஏன் நீ நீ எழுதி கொடுத்துரு நேரு சொன்னாரு.
உம்
ஏன் நான் எழுதி கொடுத்து இது வேணும்னா இது வேணும், நான் அடுத்த பிறவி கூட பண்ணி நான் வந்து போராட்டம் பண்ணுவேன், எனக்கு தேவையே கிடையாது. பகத்சிங் செத்தார். இதெல்லாம் வந்து உணர்வுபூர்வமான ஆளுங்க. இதை பத்தி படிச்சா பரவாயில்ல. ஏன் இதே கலைஞர் உங்க பையன் மு க ஸ்டாலின் எது அந்த இந்த டைம்ல உங்க பையன் மு க ஸ்டாலின் மேல இது கேஸ் இருக்கு, அவரை வர சொல்லணும். வந்த உடனே கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆச்சு.
உம்
அப்படியே கையோட கூட்டு போய் அவரை விட்டு அவரை போய் அடி அடின்னு அடிக்க போறப்ப ஆஹ் அங்க விழுந்து இறந்தவங்க தான் அவங்கெல்லாம்.
நிச்சயமா அப்பொழுதும் கலைஞர் சொல்றாரு, மூன்று புள்ளையில ஒரு புள்ள போனா பெருசு அப்படின்னு சொல்றாரு.
போன பெருசு இல்லைன்ட்டு அது மாதிரி கட்சிக்கு கொடுத்த தார தாரவாத்து கொடுத்தாரு அந்த தலைவரை. இவரை பத்தி இன்னைக்கு இவங்க பேசுறாங்க திருட்டு கட்சின்னு சொல்லிட்டு. உசுரை குத்து காப்பாத்துன கட்சிடா திமுக.
ஆனா காலங்காலமா இப்படி வந்துட்டு வரலாறோடு வாழ்கின்ற கட்சிகளுக்கு மத்தியில இப்படி சில சாக்கடைகளோடு வாழ்ந்துதான் ஆக வேண்டும்ன்ற காலத்துல இந்த கால அரசியல்.
ஆக வேண்டியது இருக்கு அந்த நிபந்த உண்மைதான் சொல்ல போனா.
சோ பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு.
ஆனா நம்ம இவர் ஒருத்தர் இருக்கிறாரு, அர்ஜுன் சம்பத்து.
ஆமாமா, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஆர் எஸ் எஸ் வரலாறு படின்றாரு.
ம் ம் ம்
இவர் இன்னொருத்தர் அர்ஜுன் சம்பத்து திருவண்ணாமலையை புனித நகரமாக்க. ஏண்டா உலகத்துக்கே தெரியும் திருவண்ணாமலை புனித நகரம், இது என்ன ஒரு புதுசா அந்த மாதிரி அங்க இறைச்சி கடைகள் எதுவும் இருக்கக்கூடாதா, மது அருந்தக்கூடிய எந்த ஒரு
புனித நகரம் தான்ட்டு அப்படின்னா புனிதமா மாத்துவாரா? சொல்றேன். ஓ ஆ ஓ குஜராத் மாடல் எடுத்துன்னு வரணும். குஜராத்ல காந்தி நகர்ல இருக்குல்ல, அந்த மாடல் எடுத்துட்டு வர்றதுக்கு பிளான் பண்றாரா? பிரச்சனை அது கிடையாது. ஆஹ் திருவண்ணாமலையில செவன்டி ஃபைவ் பர்சன்ட் மக்கள் வந்து தெலுங்குக்காரங்க குடியேறிட்டாங்க.
ஆஹ்
ஸோ அதுக்கு இவரு நம்ம டெப்டி சிஎம் தெலுங்கானால இருக்கிறாருல, அவர் வந்து மாசத்துக்கு ரெண்டு தடவை பயணிச்சுட்டு போறாங்க. நிறைய ஜனங்க வந்து வந்து போறதுனால அங்க இருக்கிற நம்ம அண்ணாமலை இருக்கிறார்ல, அவர் பேரு வந்து அருணாச்சலேஸ்வரர் மாத்திட்டாங்க.
ஓ
இவங்க ஃபுல்லா வீடு வாங்கிட்டாங்க. ஸோ இப்போ அந்த டெப்டி சிஎம் அவர் பேர்னா நடி பவன் கல்யாண்.
பவன் கல்யாண்.
இப்போ அவங்க கூட ஜெயிச்சவங்களா இருக்காங்களா, அவங்க எல்லாரையும் அறுபடை வீடு விசிட் அடிச்சுட்டாரு. இப்போ த தமிழ்நாட்டை சுத்தி அவங்க அறுபடை வீடு விசிட் அடிச்சுட்டு இப்போ திருவண்ணாமலையில கூடாரம் போட்டிருக்காங்க.
ம்.
இப்போ அதை அவங்க கையகப்படுத்துறதுக்கு பிளான் பண்றாங்க. அதுக்கு இந்த அர்ஜுன் சம்பத்து உண்டியலை தூக்கி குடி கொண்டு பிளான் பண்றாங்க. இன்னைக்கு வந்து அறநிலைத்துறையில சேகர் பாபு போன எல்லா கோயிலுமே சந்து பொந்து இண்டு இடுக்கு முட்டுல முட்டுல இருக்கிற எல்லா கோயிலுக்குமே இது பண்ணியாச்சு.
நிச்சயமா.
அதை என்ன சொல்லுவாங்க, ஆஹ் அது வீட்டுக்கு அது வந்து குடமுழுக்கு பண்ணி எல்லாருக்கும் சந்தோஷமா பண்ணி வச்சிருக்கிறாரு.
கிரகப்பிரவேசம். குடமுழுக்கு.
அதனால எல்லா கோயிலுக்கும் பண்ணதுனால இந்த கோயிலை எப்படி நம்ம கொடுக்கறது? ஆனா கண்டிப்பா அடுத்த ஆட்சி வந்துச்சுன்னா திருவண்ணாமலையா தாரவாத்து கொடுத்துருவாங்க. அதாவது கர்ணன் தெரியல, அவர் எப்படி தர்மத்தை தாரவாத்து கொடுப்பாரு, அந்த மாதிரி அவர்னாச்சும் கொஞ்சம் யோசிச்சு கஷ்டப்பட்டு கொடுப்பாரு. இவங்க யோசிக்க மாட்டாங்க, டக்குன்னு எழுதி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி திருவண்ணாமலையா அவங்க கையகப்படுத்துறது பிளான் பண்றதா ஒரு செய்தி. அது தந்தியா வதந்தியான்னு தெரியல, ஆனா அதுதான் அதோட வெளிப்பாடு தான் பேசுறது. இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வந்துடுறான். நன்றி, வணக்கம்.